பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சொத்துப்பதிவு ஆவணங்களில் இருந்து கைரேகை, ஆதார் எண் மூலம் மோசடியாக ஒருவரின் சொத்தை மற்றவர்கள் பெயரில் பதிவு செய்வதையும் நிதி மோசடிகளை தடுக்கவும் பத்திரப்பதிவுத்துறை புதிய வகை கைரேகை கருவிகளை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது. இது பற்றி கிடைத்த தகவலில் தமிழகம் முழுவதும் பதிவுத்துறையின் கீழ் உள்ள ஐநூற்றி எண்பத்தி இரண்டு துணை பதிவாளர் அலுவலகங்களில் தினமும் சராசரியாக பதினைந்தாயிரம் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு ஐம்பதாயிரம் கைரேகைகள் அங்கீகரிக்கப்படுகின்றன. இந்த கைரேகைகளை பயன்படுத்தி தமிழகம் அல்லாத மற்ற மாநிலங்களில் உரிமை கோராமல் நீண்ட நாட்களாக இருக்கும் சொத்துக்களை மோசடியாக வேறொருவர் பெயரில் பதிவு செய்து மோசடி நடப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. இதை தடுக்கும் நோக்கத்துடன் தமிழகத்தில் பத்திரப்பதிவு செய்யும் போது பழைய நிலை ஜீரோ கருவிக்கு பதிலாக நிலை ஒன் கைரேகை பதிவு கருவிகளை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கைரேகைகளை பாதுகாக்க ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு அதிநவீன முதல்நிலை கைரேகை ஸ்கேனர்களை மாநில பதிவுத்துறை வாங்கியுள்ளது. ஆவணங்களை பதிவு செய்யும் போது ஆதார் அங்கீகாரம் மற்றும் இ கேஒய்சி உடன் கைரேகை ஸ்கேனர்களை பத்திரப்பதிவுத்துறை பயன்படுத்துகிறது. ஒருவர் சொத்து வாங்கினால் அவரது கைரேகை பதிவு செய்யப்படுகிறது. பல ஆண்டுகள் கழித்து அதே சொத்து விற்பனையை பதிவு செய்ய துறையை அணுகும் போது கைரேகை சரிபார்க்கப்படும். கைரேகை பதிவு செய்யாதவர்களுக்கு ஆதார் சரிபார்ப்பு செய்யப்படும் என பதிவுத்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த எல் ஒன் ஸ்கேனர்கள் சிறந்த பாதுகாப்பானவை. இதன் முக்கிய அம்சம், ஒரு சொத்தை விற்கும் போது உரிமையாளரிடமிருந்து கைரேகை நேரடியாக எடுக்கப்பட்டதா அல்லது குளோன் செய்யப்பட்டதா என்பது உடனே தெரியவரும். குளோன் செய்யப்பட்டிருந்தால் அது கண்டுபிடிக்கப்பட்டு பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டு ஆதார் உள்ளிட்ட மற்ற விவரங்கள் சோதனை செய்யப்படும். இதன் மூலம் மோசடி பத்திரப்பதிவுகள் தடுக்கப்படும். நாங்கள் இந்த எல் ஒன் ஸ்கேனர் இயந்திரங்களை வாங்கி அனைத்து துணை பதிவாளர் அலுவலகங்களுக்கும் விநியோகித்துள்ளோம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆவணங்களிலிருந்து கைரேகைகள், ஆதார் மற்றும் பான் கார்டு தரவுகள் திருடப்படுவதை தடுக்க பதிவுத்துறை அவற்றை விற்பனையாளர் மற்றும் வாங்குபவரிடம் ஒப்படைப்பதற்கு முன்பு அதை அழித்து மறைக்க தொடங்கியுள்ளது. இது மோசடி செய்பவர்கள் கைரேகைகளை திருடி அவற்றை பயன்படுத்தி ஏஇபிஎஸ் மூலம் பணத்தை மோசடி செய்வதை தடுக்கும் என்று அந்த அதிகாரி கூறினார்.